என் காது ஓரங்களில் வந்து நிறைய வெள்ளை முடிகள் இருக்குது. இதில் வந்து ரூட் டச்சப் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இது ரூட் டச்சப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை ஹேர் டையாகவும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷும் பண்ணலாம். இந்த சூப்பரான hair dye எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Chellakutty Home. இந்த hair dye Khushbu madam சொல்லியிருக்கிற ஒரு சீக்ரெட்டான ஒரு hair dye தான். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வாழைப்பூவோட தோல் தான். அந்த வாழைப்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாழைப்பூ மேலே இருக்கிற அந்த லேயர் மாதிரி செக்ஷன் இருக்குல்ல, அதில் வந்துட்டு நம்ம ரெண்டு இதில் வந்துட்டு பிரிச்சிருக்கோம். இதில் கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இது வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்கோல் வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் கையிலே பிச்சு போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட முடிக்கு ரொம்ப தெம்பு. அது மட்டும் இல்லாமல் இதில் மெலனின் அதிகமாக இருக்கிறனால நம்ம தலையில் முடியை வந்து நல்லா கருப்பாக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து வாழைப்பூவை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ வாழைப்பூவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர் பேக்காகவும் போடலாம், ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வாழைப்பூவை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒயலட் கலரில் இருக்கு இல்லையா, இந்த கலரில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதான் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லா ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். இது நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். நார் நாராக தான் வரும். இது வந்து என்ன நார் வருது அப்படின்னு சொல்லி பார்க்க வேணாம். நார் நாராக தான் வரும். உங்களுக்கு அதை நீங்கள் கலந்து விட விட நல்லா உங்களுக்கு நல்லா சுருங்கி வரும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நீங்கள் எந்த வித தண்ணியும் எதுவுமே ஆட் பண்ணிடாதீங்க. நல்லா வந்துட்டு தட்டை வச்சு மூடிடுங்க. நல்லா பார்த்திங்கன்னா அது சுருங்கி நல்லா கரிஞ்சி இது மாதிரி வரும். இந்த சமயத்தில் தட்டை எடுத்துடலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டே ரெண்டு செம்பருத்தி பூவை மட்டும் சேர்த்துக்கலாங்க. செம்பருத்தி பூவை வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து காய வச்சு எப்போவுமே வச்சுருப்பேன். அந்த இதை கூட நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது கூட வந்து ரெண்டு செம்பருத்தி பூவை ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக உங்களுக்கு நல்லா இதே மாதிரி கரிஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். இதை வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உரல் எடுத்திருக்கேன், இடி உரல். இது மிக்சி ஜார்லேயும் போட்டு அரைக்கலாம். ஆனால் மிக்சி ஜாரை விட இந்த உரலில் போட்டு நீங்கள் இடித்து செய்கிறப்போ உங்களுக்கு நல்லாவே நல் பொடியாக வரும். நல்லா அந்த எண்ணெயோடு சேர்ந்து வரும். அதனால் இதே வந்து நீங்கள் மிக்சியில் போடுறப்ப அந்த எண்ணெய் குறை இது வராது. இதில் நீங்கள் அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிசுப்போடு வரும். நல்லாயிருக்கும் உங்களுக்கு தலையில் அப்ளை பண்ணுறப்போ. அதனால தான் இப்படி பண்ண சொல்கிறேன் உரலில். ஓகே, இது நல்லா நம்ம அரைச்சிக்கிட்டாச்சு. பாருங்கள், இந்த மை மாதிரி ஒட்டுது பார்த்திங்களா, எண்ணெய் பிசுப்போடு இருக்கும். ஸோ இப்படி இருக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். அதனால தான் இதில் நம்ம அரைக்கிறது. நல்லாவே நம்ம அரைச்சாச்சு. இதை வந்து எடுத்து நம்ம சலிக்கவோ எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம அப்படியே வந்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இதுவே போதும் நம்மளுக்கு. இது வாழைப்பூ அந்த தோல்லேருந்து கிடச்சிது. ஓகே, இந்த அளவுக்கு இருக்குது. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில், இது வந்து நீங்கள் இரும்பு பாத்திரம்லாம் பயன்படுத்தணுங்கிறது கிடையாது, நார்மல் பாத்திரமாக இருந்தால் கூட போதும். இப்போது நம்ம இந்த ஒரு கனமான பாத்திரத்தில் இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆம்லா பவுடருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பவுடர், முழு நெல்லிக்காய் பவுடர்னு சொல்லுவோம், நாட்டு மருந்து கடைகள்லேயே இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நான் அளவு இல்லாமல் வந்து நான் பாக்கெட்லேயே அப்படியே எடுத்து கொட்டிட்டனால நான் அளவுகள் வந்து வாயில் சொல்கிறேன். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கர வெள்ளை கரிசலாங்கண்ணி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆம்லா பவுடர் சேர்த்திக்கோங்க. ரொம்ப குளிர்ச்சி சேராதுங்கிறவங்க ஒரு டீஸ்பூனாக மாற்றிக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து ஒரு தட்டை வச்சு மூடிக்கோங்க. மூடின உடனே நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு புகை மாதிரி வரும். ஸோ இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து விட்டுட்டே இருங்க. வறுத்து விட்டுட்டே வரப்போ கலர் நல்லா மாறி வந்து இந்த மாதிரி நெருப்பு வர சமயத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி ஃபேனுக்கு கீழேயோ இல்லை வந்து தனியாகவோ நீங்கள் ஒரு ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தானாகவே அது ஆறி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பவுடர் நமக்கு கிடைக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் மொத்தமாக கூட செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரூம் ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது. ஓகே, இந்த பவுலில் வந்து நம்ம அப்படியே நம்ம சேர்த்துக்கலாங்க. எனக்கு என் தலைக்கு தகுந்த மாதிரி என் முடிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த பவுட்ரை வந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது ஹேர் டையாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு பண்ணிங்க அப்படி அப்படின்னா நீங்கள் ரூட் டச்சப்பாக வந்து அப்போதைக்கு போய் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் சும்மா அப்படி தலை சீவிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தலைக்கு குளித்து நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கணும் தலையை. இதே நீங்கள் ரூட் டச்சப்பாக பண்ணுறீங்க எண்ணெய் விட்டு அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் தலைக்கு எண்ணெய் வச்சுருந்தாலும் சரி, இல்லை ட்ரை ஹேராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் ரூட் டச்சப் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக Hair வாஷ் பண்ணி தான் இருக்கணும். Hair வாஷ் பண்ணி நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வர வர அந்த வாழைப்பூவோட துவர்ப்பு தன்மை மூலியமாகவும் அதோட சத்துக்கள் மெலனின் சத்துக்கள் மூலியமாகவும் உங்களோட Hair நல்லா கருப்பாகிறது உங்கள் கண் கூட பார்க்க முடியும். சூப்பரான ஒரு ஹேர் டைன்னு சொல்லலாம். இது வந்து குஷ்பு மேடம் சீக்ரெட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் தரும். எனக்கு கொடுத்துருக்கு, அதனால தான் உங்களுக்கு நான் வந்து இது இவ்வளோ தெளிவாக நான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, இது வாங்க நம்ம அப்ளை பண்ணி காமிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய முன் பகுதிகளில், காது முன் பகுதிகளில் ரூட் டச்சப் பண்ணுறப்பே நான் சொல்லியிருப்பேன், அந்த இடத்துல தான் நான் அப்ளை பண்ணி காமிச்சேன். அதே மாதிரி தான் என்னோடய ஹேரில் வந்து காது பக்கத்துலலாம் வந்து நிறைய வெள்ளை முடிகள் இருக்குது. இந்த வெள்ளை முடிகளை வந்து நான் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த வகடரெல்லாம் வந்து நிறைய வெள்ளை முடி இருக்குது. ஓகேங்க, இது நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பவுலில் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் பல்லு விளக்குற ப்ரஷ் வச்சு நல்ல ப்ரஷ்ஷாக இருந்தால் கூட அதை வச்சு கூட நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரஷ் வச்சுக்கிட்டாலே நல்லாயிருக்கும். ஆனால் கையில் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்காது, அப்புறம் வலிஞ்சு கீழே போகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுற எப்பொழுது போல் ட்ரை ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது நல்லா ஒட்டும். அதனால் ட்ரை ஹேராகவே வச்சுக்கோங்க. இதை அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஒன் ஹவர்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் நீங்கள் ஊற விட்டிங்கனாவே போதுமானது. இந்த hair dye வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக அப்ளை பண்ணியே ஆகணும். அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் இப்படி அப்ளை பண்ண சொல்கிறேன். நான் வந்து வாரத்தில் ஒரு தடவை வந்து அப்ளை பண்ணிகிட்ருந்தேன். ஸோ நல்லாவே உங்களுக்கு கலர் நல்லா மாறி இருக்கிறது எனக்கு தெரிஞ்சுது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா chellakutty Home channel subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye.